ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சேலம் மறை மாவட்ட முதன்மை குரு பேரருள் திரு மைக்கேல் ராய் செல்வம் அவர்களே, இந்த அக்ரஹாரம் காரிப்பட்டி இவற்றின் பங்கு பொறுப்பாளர் பங்கு தந்தை அன்பார்ந்த தந்தை DA Francis அவர்களே, தந்தை ராபர்ட் அவர்களே, திருவாளர் கனகராஜ் அவர்களே, அதே போல தந்தை மைக்கேல் அவர்களே, தந்தை மார்டின் அவர்களே, என்னுடைய செயலர் தந்தை அவர்களே, இங்கே இருக்கிற உதவி பங்கு தந்தை எட்வின் அவர்களே, இங்கே இருக்கின்ற மற்ற அருள் சகோதரிகளே, முக்கியமாக நம்முடைய FIH அருள் சகோதரிகளே, ஊர் பெரியவர்களே, இந்த காரிப்பட்டி பங்குக்கு வழக்கமாக வருகின்ற நம்பிக்கையாளர்களே, அனைத்து அக்ரஹாரம் பங்கின் நம்பிக்கையாளர்களே, பங்கு மக்களே, இங்கே வாரம் வாரம் ஒரு 75-100 பேர் வந்தாலும் இன்னைக்கு 1000 பேர் வந்திருப்பாங்க போல இருக்கு. அக்ரஹாரம் எல்லாரும் இந்த திருவிழாவில் 1000 இந்த வழியாக போனால் மட்டும் போதாது, அதனால 1000 பங்கு பெற வேண்டும் என்று நான் வேகமாக வந்தேன். வேறு வேலை இருந்தாலும் முடியும் போதாவது வரட்டும் அப்படின்னு சொல்லி நான் வந்தேன். இந்த வழியாக போகும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என்னன்னா, புனித மார்ட்டினார் கோயில் மெயின் ரோட்லேயே இருக்குது அப்படின்னு சொல்லி. புனித மார்ட்டின் எனக்கு ரொம்ப பிடிச்சமான புனிதர்களில் ஒருவர். 10 வயசுல கிறிஸ்தவன் ஆகணும்னு சொல்லி கேட்டக்யூமன் திருமுழுக்கு பெற தயாரிக்க அவர் தொடங்கினார். அவங்க அப்பாவுக்கு அது அவ்வளோ அதிகம் பிடிக்கல. 15 வயசுல மிலிட்ரியில் சேர்த்துட்டார் அவர் புனித மார்ட்டினை. 15 வயதுல சேர்ந்தாலும் அவருடைய இரக்க குணம் ஆண்டவரால் மதிக்கப்பட்டது. பாருங்க, குளிரில் நடுங்கி கொண்டு ஒரு பிச்சைக்காரன், இவர்கிட்ட காசு இல்லை எதுவும் கொடுக்கறதுக்கு, தன்னுடைய அங்கியில பாதியை இரண்டாக கிழித்து அந்த ஆளுக்கு கொடுக்கிறார். அன்னைக்கு ராத்திரியே ஆண்டவர் அவர் கனவிலே தோன்றி, நீ என்னைத்தான் உடுத்தினாய் என்று சொல்லுகிறார். இந்த மார்ட்டினார் கோயிலை பார்க்குறவங்கெல்லாம் அவரை போல இரக்க உணர்வு கொண்டிருக்க வேண்டும். நான் போற பள்ளிகள்லாம் சொல்லுவேன், what is the heart of education? கல்வியின் இதயம் என்ன? இதயத்தின் கல்வி அப்படி, எஜுகேஷன் ஆஃப் the heart. நம்முடைய இதயம் மென்மையாகணும். நான் கூட எங்க போற இடத்தெல்லாம் நான் சொல்லுவேன், பைபிளை கேளுங்க கேளுங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம DA Francis சாமியார் செமினேர்ல என்னை விட 2 வருஷம் பெரியவர்.
ஒரு காரியம் எனக்கு பிடிச்சது ரொம்ப செய்யறார். ஏன்னா பைபிளை இங்க வந்து போட்டு விட்டுறாரு. அங்க இருக்கிற அக்ரஹாரத்துல இருக்க பிற நம்பிக்கையாளர் கூட கேட்டுட்டு என்கிட்ட சொல்றாங்க, ரொம்ப நல்லா இருக்கு இந்த குரல், இன்னும் கொஞ்ச நேரம் அவரை போட சொல்லுங்க அப்படின்னா. நான் சொன்னேன், பூசை ஆரம்பிக்கிற வரைக்கும் தானே போடுவாங்க, பேசாம இருங்க அப்படின்னு அவங்க கிட்ட நான் அமைதி சொன்னேன். எதுக்காக? இதயம் மென்மையாவதற்காக, இரக்க உணர்வு கொள்வதற்காக. அதுதான் முக்கியம். என்னத்தை வாரிட்டு போக போறோம், எல்லாரும் சாகதான் போறோம். யாராவது என்ன 100 வருஷம் நான் சாக மாட்டேன்னு சொல்ல முடியுமா? இல்லை, எல்லாரும் ஒரு நாள் சாகத்தான் வேண்டும். இதயம் மென்மை, கனிவு, மன்னிப்பு, இரக்கம், இதுதான் புனித மார்ட்டினார். பாருங்க, பின்னாடி பாருங்க, அந்த அவர் வந்து எங்கெங்கெல்லாம் எங்கேயோ பிறந்தார், எங்கேயோ வளர்ந்தார், எங்கேயோ மாற்றப்பட்டார். புனித மார்ட்டினார் வந்து ஒரு பக்கம் ஆயரா இருந்தார், பிஷப்பு. அந்த தூர் என்ற பிரெஞ்சு நகரத்துல, நான் அதுக்கெல்லாம் போயிருக்கிறேன், தூருக்கெல்லாம், அந்த ஊருக்கெல்லாம் போயிருக்கேன். இன்னொரு பக்கம் ஒரு முனிவராக துறவியாகவும் இருந்தார். துறவினா எல்லாவற்றையும் விட்டு விடுவது, பற்றில்லாமல் இருப்பது. ஆயர்னா கொஞ்சம் பதவி பொறுப்புலாம் இருக்கு, அப்படிலாம் இருக்குது. துறவியாகவும் ஆயராகவும் இருந்த ஒருவர், எளிமையாக வாழ்ந்த ஒருவர், கடவுள் மீது பற்று கொண்டிருந்த ஒருவர், இறை வாக்கை அறிவித்த ஒருவர். 4ஆம் நூற்றாண்டுல இந்த அளவுக்கு வாழ்ந்த ஒரு நல்ல மனிதர், இரக்கமான மனிதர், எளிமையான மனிதர், அன்பான மனிதர், ஆண்டவருக்காக உயிரை கைவிட்ட மனிதர். இவர்தான் புனித மார்ட்டின். அவருடைய அன்பு, இரக்க செயல் என் நெஞ்சை எப்போதும் தொடுகிறது. அத்தகைய பாதுகாவலரை அக்ரஹார மக்கள், இந்த காரிப்பட்டி மக்கள் இங்கே கொண்டிருக்கிறார்கள். அவருடைய பரிந்து பேசுதல் உங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் வாழ்த்துகிறேன். என்னுடைய அன்பான காரிப்பட்டி மக்கள், அக்ரஹார மக்கள் இதயம் விரும்பி தேடுவதை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். போகும்போதும் வரும்போதும் அவர்கள் பத்திரமாக பாதுகாக்கப்பட வேண்டும். அவர்கள் மகிழ்ச்சி அனுபவிக்க வேண்டும். அவர்கள் குடும்பத்திலே அமைதி இருக்க வேண்டும். அவர்களுக்கு தேவையான அத்தனையும் அவர் இறைவனிடமிருந்து பெற்றுத்தர வேண்டும் என்று. பிரியமானவர்களே, புனிதர்களுக்கு விழா எடுப்பதை பத்தி நம்ம மற்ற சபைக்காரங்க நம்மளை கிண்டல் பண்ணுவாங்க. நான் இன்னைக்கு கூட இப்ப சொல்லிட்டு வந்தாங்க, மரியாயின் சேனை இன்னைக்கு பெரிய கூட்டம் இருந்தது, 450 பேர் வந்திருந்தாங்க. நம்ம மறை மாவட்டம் முழுவதில் இருந்தோம். நம்முடைய மூவேந்தர் அரங்கம், பெரிய கோயில் பக்கத்துல, குழந்தை கோயில் பக்கத்துல அங்க நடத்தணும். அப்ப நான் சொன்னேன், எதுக்கு நம்ம மாதாவை பின்பற்றுகிறோம்? எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 12ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, எண்ணிக்கையில்லா சாட்சிகள் இருக்கிறார்கள். எல்லாரை விட பெரிய சாட்சி நம் ஆண்டவர் இயேசு.
அடுத்து மாதா, அதே போல புனித மார்ட்டின், இவர்கள் மீது கண்களை பதிய வைப்போம். இயேசு கடவுள், மாதா கடவுள் அல்ல, சூசையப்பர் கடவுள் இல்லை, மார்ட்டினும் கடவுள் இல்லை. இவர்களெல்லாம் மனிதர்கள், நல்ல வாழ்க்கை வாழ்ந்தவர்கள். அவர்கள் மீது கண்களை பதிய வைத்து நாம் நம்மை இழுத்து தள்ளும் பாவத்தை ஒதுக்கிவிட்டு நாம் நம்பிக்கையோடு ஓடுவோமாக விண்ணை நோக்கி. அதில் அழகா சொல்லியிருக்கும். ஒரு பக்கம் இந்த புனிதர்களை பார்த்து, புனித மார்ட்டினாரை பார்த்து எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று சொல்வோம். இன்னொரு பக்கம் புனித மார்ட்டினாரே, உம்மை போல முக்கியமாக இரக்கமுள்ள நல்ல இதயமுள்ள மனிதர்களாக நாங்கள் வாழ எங்களுக்கு கற்றுத்தாரும் என்று வேண்டிக் கொள்வோம். இந்த நேரத்துல இந்த திருவிழாவுக்கு பங்கு தந்தைக்கு மற்ற உடனுழைப்பாளர்களுக்கு உதவி செய்த அத்தனை பேரையும் பாராட்டுகிறேன். உங்கள் ஆயர் என்கிற முறையில உங்களுக்கு நன்றி கூறுகிறேன். இறைவன் உங்கள் எல்லாரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நன்றி, நன்றி, நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே. நம் தந்தையாகிய இறைவனின் அன்பும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியின் நட்புறவும் இவ்விழாவை சிறப்பிக்கும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல விண்ணக தந்தையே, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன. இன்று நாங்கள் எங்கள் அக்ரஹாரம் பங்கில் உள்ள பாரிப்பட்டியில் புனித மார்ட்டினார் வழியாக எங்கள் புகழஞ்சலியை நன்றி உணர்வோடும் பெருமகிழ்வோடும் உமக்கு செலுத்துகிறோம். நாங்கள் எல்லாரும் விண்ணக திருப்பயணிகள் என்பதை நாங்கள் பங்கு கொள்ளும் இந்த தேர் பவனி எங்களுக்கு நினைவுபடுத்தி என்றும் உம்மை நோக்கிய வண்ணமாக நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு உதவுவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். மன்றாடுவோமாக. ஆண்டவரே, புனித மார்ட்டினாரின் திருவுருவம் தாங்கிய இந்த தேரினை ஆசீர்வதியும். இது பவனி வரும் இடமெங்கிலும் இந்த பவனிக்காக கூடி வந்துள்ள மக்கள் அனைவரிலும் இறை ஆற்றல் செயல்படுவதாக, உமது உண்மையின் ஒளி வீசுவதாக. உம் திருமுன் நாங்கள் சமர்ப்பிக்கும் எங்களது அனைத்து தேவைகளையும் எங்களையும் ஆசீர்வதியும். இதனால் எங்கள் வாழ்வு விண்ணக மணம் கமழும் வாழ்வாக அமைவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.